இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் சீவகசிந்தாமணி. சீவக சிந்தாமணிலேருந்து எக்ஸாமுக்கு எப்படிலாம் வினாக்கள் வரும், ஸோ அந்த மாதிரி நம்ம பார்ப்போம். சீவகசிந்தாமணி டாபிக் பார்த்தீங்கன்னா ஒரு நாலாக நம்ம பிரித்து பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், நூட்குறிப்பு. நூட்குறிப்புலேருந்து எக்ஸாமுக்கு எவ்வளோ வினாக்கள் இது வரைக்கும் கேட்டிருக்காங்கன்னு மொத்தமாக பார்த்துருவோம். அதே மாதிரி இரண்டாவது பார்த்தீங்கன்னா ஆசிரியர் குறிப்பு. ஆசிரியர் குறிப்புலேருந்து வினாக்கள் எப்படிலாம் எக்ஸாம் கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். அதே மாதிரி அந்த இளம்பகங்கள். ஸோ சீவக சிந்தாமணியின் உட்பிரிவு பார்த்தீங்கன்னா இளம்பகங்கள் வரும், 13 இளம்பகங்கள். ஸோ அந்த 13 இளம்பகங்களுக்கு முக்கியமான பாயிண்ட்ஸ் அது தேர்வில் எப்படிலாம் கேட்டிருக்காங்கன்னு அதையும் பார்ப்போம். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா previous year question. Previous year கொஸ்டின்லேருந்து எப்படி வினாக்கள் வந்திருக்கு, ஸோ அதையும் நம்ம பார்த்துருவோம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் சீவகசிந்தாமணி ஃபுல்லாக கவர் ஆகிடும். ஃபஸ்ட்டு டாபிக் பாருங்கள், நூட்குறிப்பு. நூட்குறிப்பு இருக்க முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்ப்போம். சீவகசிந்தாமணி டேஸ் காப்பியங்கள் ஒன்று. சீவகசிந்தாமணி பார்த்தீங்கன்னா ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று. ஐம்பெரும் காப்பியங்கள் சிலப்பதிகாரம், அடுத்து மணிமேகலை, அடுத்து சீவகசிந்தாமணி, அடுத்து வளையாபதி, கடைசியாக குண்டலகேசி. சீவகசிந்தாமணி பார்த்தீங்கன்னா ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று. இரண்டாவது என்ன பாருங்கள், சிந்தாமணி என்பதன் பொருள். சிந்தாமணி என்பதன் பொருள் ஒளி குன்றாத மணி. சிந்தாமணி என்பதன் பொருள் ஒளி குன்றாத மணி. அடுத்து என்ன பாருங்கள், சீவகசிந்தாமணி கதைத்தலைவன். சீவக சிந்தாமணியின் கதைத்தலைவன் சீவகன். மணநூல் என்னும் வேறு பெயரை உடைய நூல். மணநூல் என்னும் வேறு பெயரை உடைய நூல் சீவகசிந்தாமணி. இதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா ஒரு மொத்தம் 8 பெண்களை மணந்திருப்பார். ஸோ மணந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா முக்தி அடைந்திருப்பார். அதனால் இது மணநூல். 8 பெண்களை மணந்தனால் சீவக சிந்தாமணியின் வேறு பெயர் மணநூல். ஸோ எக்ஸாமில் நிறைய டைம் கேட்டிருக்காங்க இந்த பாயிண்ட். அடுத்து பாருங்கள், முக்தி நூல். முக்தி நூல் என்று அழைக்கப்படும் நூல் பார்த்தீங்கன்னா சீவகசிந்தாமணி. ஸோ இன்பங்கள், அந்த இன்ப வாழ்க்கையிலிருந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா முக்தி அடைந்திருப்பார். ஸோ அதனால் சீவக சிந்தாமணியின் முக்தி நூல் என்று அழைக்கப்படுவதும் சீவகசிந்தாமணி. அடுத்து பாருங்கள், காமநூல். காமநூல் என்று அழைக்கப்படுவதும் சீவகசிந்தாமணி. அடுத்து பாருங்கள், மறைநூல். ஸோ இந்த மறைநூல் கேட்டாலும் சீவகசிந்தாமணி. முக்தி நூல், காமநூல், மறைநூல் கேட்டாங்கன்னா சீவகசிந்தாமணி. அடுத்து பாருங்கள், இயற்கை தவம். இயற்கை தவம் என்று அழைக்கப்படும் நூல் சீவகசிந்தாமணி. இந்த இயற்கை தவம் பார்த்தீங்கன்னா திருவிக்கா குறிப்பிட்டிருப்பார். இயற்கை தவம் என அழைக்கப்படுவது சீவகசிந்தாமணி. இது யார் குறிப்பிட்டாங்கன்னா திருவிக்கா குறிப்பிட்டவர். நமக்கு பார்த்தீங்கன்னா 7th new புக்கில் இந்த பாயிண்ட் இருக்குது, இயற்கை தவம். அடுத்து பாருங்கள், முதல் விருத்த காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல். முதல் விருத்த காப்பியம் சீவகசிந்தாமணி. ரீசன் பார்த்தீங்கன்னா விருத்தப்பாவால் இயற்றப்பட்டிருக்கும். ஸோ இந்த விருத்தப்பாவால் முதல் முதல்ல இயற்றப்பட்ட காப்பியம் கேட்டாங்கன்னா சீவகசிந்தாமணி. அது இன்னொரு நூல் ஒன்று இவரே இயற்றிருப்பார். அது பார்த்தீங்கன்னா அதுவும் விருத்தப்பாவால் தான் இயற்றிருப்பார். அது நரி விருத்தம். அது பார்த்தீங்கன்னா நூல். ஸோ காப்பியம் கேட்டாங்கன்னா நமக்கு சீவகசிந்தாமணி வரும். விருத்தப்பாவால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா சீவகசிந்தாமணி. அடுத்து பாருங்கள், சீவக சிந்தாமணியின் வேறு பெயர்கள் மணநூல், முக்தி நூல், காமநூல். சீவக சிந்தாமணியின் வேறு பெயர்கள் மணநூல், முக்தி நூல், காமநூல். அதே மாதிரி மறைநூல், இயற்கை தவம், முதல் விருத்த காப்பியம். இதெல்லாம் எக்ஸாமில் கேட்டாங்கன்னா சீவகசிந்தாமணி. அடுத்து பாருங்கள், சீவகசிந்தாமணி மணநூல் என்று அழைக்கப்பட காரணம். சீவகசிந்தாமணி மணநூல் என அழைக்கப்பட காரணம் காந்தர்வ தத்தை, குணமாலை, பதுமை, கேமசாரி, கனகமாலை, விமலை, சுரஞ்சரி, இலக்கணை ஆகிய 8 பெண்களை பார்த்தீங்கன்னா அவர் மணந்திருப்பார். மணப்பதனால் இந்நூல் மணநூல் என அழைக்கப்படுகிறது. ஸோ மொத்தம் 8 பெண்களை இவர் மணந்திருப்பார்.
அடுத்த பாயிண்ட் பாருங்கள், சீவகசிந்தாமணி காப்பியத்தின் சமயம். சமயம் பார்த்தீங்கன்னா சமண சமயம். சீவகசிந்தாமணி காப்பியத்தின் சமயம் பார்த்தீங்கன்னா சமண சமயம். இந்த சிலப்பதிகாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா சமண முனிவர் தான் இயற்றிருப்பார். இளங்கோவடிகள் ஒரு சமணர். அதே மாதிரி சீத்தலை சாத்தனார். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா பௌத்த காப்பியம். மணிமேகலை ஒரு பௌத்த காப்பியம், அதை இயற்றின சீத்தலை சாத்தனார். ஸோ இது பார்த்தீங்கன்னா சீவகசிந்தாமணி. அடுத்து மூன்றாவது காப்பியம். இந்த இயற்றிய சமண முனிவர் திருத்தக்க தேவர் ஒரு சமண முனிவர். அடுத்து 13வது பாயிண்ட்ஸ் பாருங்கள், சீவகசிந்தாமணி காப்பியத்தின் பாவகை. ஸோ ஆல்ரெடி பார்த்த மாதிரி சீவகசிந்தாமணி விருத்தப்பாவால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம். அடுத்த வினா பாருங்கள், சீவகசிந்தாமணி காப்பியத்தில் உள்ள மொத்த பாடல்கள் எண்ணிக்கை. சீவகசிந்தாமணி காப்பியத்தில் உள்ள மொத்த பாடல்கள் 3145 விருத்தங்கள். அடுத்து பாருங்கள், சீவகசிந்தாமணி காப்பியத்தின் உட்பிரிவு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். உட்பிரிவு பார்த்தீங்கன்னா இளம்பகம். சீவக சிந்தாமணியின் உட்பிரிவு பார்த்தீங்கன்னா இளம்பகம். இதுவே சிலப்பதிகாரம் எடுத்துட்டிங்கன்னா அதில் வந்து நமக்கு அதில் பார்த்தீங்கன்னா காதை வரும். ஸோ 30 காதைகள் பார்த்துருந்தோமா. சிலப்பதிகாரம் மணிமேகலைக்கு பார்த்தீங்கன்னா உட்பிரிவு கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரத்துக்கு மணிமேகலைக்கு 30 காதைகள் வரும். ஸோ நமக்கு இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தம் இளம்பகங்கள் தான் வரும், 13 இளம்பகங்கள். ஸோ இதே கம்பராமாயணம் கேட்டாங்கன்னா அதில் உட்பிரிவு கேட்டாங்கன்னா படலங்கள் வரும். ஸோ அந்த உட்பிரிவு நல்லா பார்த்துங்க, உட்பிரிவு பெரும்பிரிவு. ஸோ எக்ஸாம்பிள் கேட்பாங்க, சீவக சிந்தாமணியின் உட்பிரிவு இளம்பகம் என்று அழைக்கப்படுகிறது. ஸோ இதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இது ஒன்று, இது ஒரே நூலுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இளம்பகம் வரும், மற்றதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாறும். ஸோ இந்த ஒரு இளம்பகம்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா சீவகசிந்தாமணி. அடுத்து பாருங்கள், சீவக சிந்தாமணியில் உள்ள இளம்பகங்கள் எண்ணிக்கை. ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா 13 இளம்பகங்கள் உள்ளது. சீவக சிந்தாமணியில் உள்ள இளம்பகங்கள் எண்ணிக்கை 13. சீவக சிந்தாமணியில் உள்ள இளம்பகங்கள் யாவை? ஸோ இந்த 13 இளம்பகங்கள் பார்ப்போம். இதில் முதல் இளம்பகம் கடைசி இளம்பகம் மட்டும் மெயினாக பார்த்துங்க, ஏன்னா எக்ஸாமுக்கு அதான் கேட்பாங்க. முதல் இளம்பகம் பாருங்கள், நாமகள் இளம்பகம். இரண்டாவது இளம்பகம் கோவிந்தையார் இளம்பகம், காந்தளூர் தத்தையார் இளம்பகம், குணமாலையார் இளம்பகம், பதுமையார் இளம்பகம், கேமசரியார் இளம்பகம், கனகமாலையார் இளம்பகம், விமலையார் இளம்பகம், சுரமஞ்சரியார் இளம்பகம், மண்மகள் இளம்பகம், பூமகள் இளம்பகம், இலக்கணையார் இளம்பகம், முக்தி இளம்பகம். ஸோ நமக்கு எக்ஸாமில் கேட்கறது ஃபஸ்ட் இளம்பகம் கேட்பாங்க. நாமகள் இளம்பகம் ஃபஸ்ட்டில் இருக்குது. அதே மாதிரி லாஸ்ட்டாக இருக்கிற இளம்பகம் பார்த்தீங்கன்னா முக்தி இளம்பகம். ஸோ இது ரெண்டு மட்டும் நல்லா பார்த்துங்க. அடுத்து பாருங்கள், 18வது வினா, சீவகசிந்தாமணி முதல் இளம்பகம். முதல் இளம்பகம் நாமகள் இளம்பகம், சீவகசிந்தாமணி இறுதி இளம்பகம் முக்தி இளம்பகம். ரெண்டு நல்லா பார்த்துங்க. அடுத்து பாருங்க, ரொம்ப முக்கியமான வினா, சீவகசிந்தாமணி காப்பியத்திற்கு உரை எழுதியவர் யார்? சீவகசிந்தாமணி காப்பியத்திற்கு பார்த்தீங்கன்னா உரை எழுதியவர் நச்சினார்க்கினியார். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா சைவ சமயத்தை சார்ந்தவர். ஸோ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் அந்த சங்க காலத்தில் பார்த்தீங்கன்னா சமயமே இது இருக்காது. ஸோ அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில் வந்து சமயம் பார்த்தீங்கன்னா சமணம் வந்திருக்கும். ஸோ சமணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பௌத்தம் வந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைவம் வைணவம்லாம் வந்திருக்கும். ஸோ இந்த நச்சினார்க்கினியார் பார்த்தீங்கன்னா பிற்காலத்தில் வந்திருப்பார். அது அவர் டைமில் பார்த்தீங்கன்னா சைவம் இருந்திருக்கும். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா சைவ சமயத்தை சார்ந்தவர். ஆனால் இவர் சமண சமயமான சீவக சிந்தாமணிக்கு பார்த்தீங்கன்னா உரை எழுதியிருப்பார். ஸோ நச்சினார்க்கினியார் சமயம் கேட்டாங்கன்னா சைவம். அடுத்து பாருங்கள், 21வது வினா, சீவகசிந்தாமணி காப்பியத்தின் பெயர் காரணம். சீவகசிந்தாமணி காப்பியத்தின் பெயர் காரணம் பார்ப்போம். ஸோ எதனால் இந்த காப்பியத்துக்கு சீவகசிந்தாமணி பெயர் வந்தது? சீவகன் பிறந்தபோது அவன் தாய் விசையை சிந்தாமணியே என்று அவனை அழைத்தார். ஸோ பிறந்தவனை பார்த்தீங்கன்னா சிந்தாமணின்னு அழைத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அக்குழந்தை தும்மிய போது சீவ என்ற வாழ்த்தொலி கேட்டது. ஸோ அதனால தான் சீவ சிந்தாமணி.
ஸோ இந்த பேரை மேட்ச் பண்ணிட்டாங்க அப்படியே. அதனால் அவன் சீவகன் என்று அழைக்கப்பட்டான். சீவகன் வரலாற்றை கூறும் காப்பியம் ஆதலின் அந்நூல் சீவக சிந்தாமணி என்று வழங்கலாயிற்று. ஸோ நமக்கு முக்கியமான எக்ஸாமில் கேட்டாங்கன்னா அவங்க தாய் பேர் கேட்பாங்க. விசையா அவங்க தாய் பேர், அவங்க தான் சிந்தாமணின்னு பேர் வச்சுருக்காங்க. குருட்டை ஒளி. ஸோ தும்மி என்பது அந்த வாழ்த்தொழி பார்த்தீங்கன்னா சீவ என்று அழைக்கப்பட்டது. அதனால் சீவக சிந்தாமணி. அடுத்து 22வது என்ன பாருங்கள், சீவக சிந்தாமணி காப்பியத்தின் மைய கருத்து. சீவக சிந்தாமணி காப்பியத்தின் மைய கருத்து பார்த்தீங்கன்னா இன்பங்களை துறந்து துறவு பூண வேண்டும் என்பதே காப்பியத்தின் மைய கருத்து. இன்பங்களை துறந்து துறவு பூண்ட வேண்டும், துறவு பூண வேண்டும். ஸோ 8 பெண்களை பார்த்தீங்கன்னா மணந்திருப்பார். ஸோ இந்த 8 பெண்களை மணந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா துறவு பூண்டிருப்பார். ஸோ நூற்குறிப்பு நம்ம பார்த்தோம். நூற்குறிப்புலேருந்து எக்ஸாம் கொஸ்டின் கேட்டால் ஸோ மேக்ஸிமம் அந்த மாதிரி தான் கேட்பாங்க, இது வரைக்கும் கேட்ட கொஸ்டின். அடுத்து பாருங்கள் ஆசிரியர் குறிப்பு. ஆசிரியர் குறிப்புலேருந்து எக்ஸாமுக்கு எப்படிலாம் வினாக்கள் கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். ஸோ மேக்ஸிமம் தான் இதுக்கு பார்த்தாலே கவர் ஆகிடும் உங்களுக்கு. பாருங்கள், ஃபஸ்ட்டு பாயிண்ட், சீவக சிந்தாமணி காப்பியத்தை இயற்றியவர் யார்? சீவக சிந்தாமணி இயற்றியவர் நம்ம பார்த்தோம், திருத்தக்க தேவர். ஸோ இந்த திருத்தக்க தேவர் பார்த்தீங்கன்னா சோழ குலத்தை சார்ந்தவர். ஸோ நமக்கு எப்படி சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் சேர குலத்தை சார்ந்தவரோ அதே மாதிரி திருத்தக்க தேவர் பார்த்தீங்கன்னா சோழ குலத்தை சார்ந்தவர். ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அடுத்து பாருங்கள், திருத்தக்க தேவர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? கிபி 9ஆம் நூற்றாண்டு. திருத்தக்க தேவர் கிபி 9ஆம் நூற்றாண்டு. சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள் பார்த்தீங்கன்னா 2ஆம் நூற்றாண்டில் ஒருவர். சிலப்பதிகாரம் 2லேயே நமக்கு படைத்திருப்பாங்க. ஸோ அது ஒரு 2ஆம் நூற்றாண்டிலே படைக்கப்பட்டது. ஸோ இந்த திருத்தக்க தேவர் பார்த்தீங்கன்னா 9ஆம் நூற்றாண்டு. ஸோ இவர் கொஞ்சம் பின்னாடி தான் வர்றாரு. சிலப்பதிகாரம் தான் காலத்தால் முந்தியது. அடுத்து பாருங்கள், திருத்தக்க தேவர் பாடிய மற்றொரு நூல் நரி விருத்தம். திருத்தக்க தேவர் பாடிய மற்றொரு நூல் நரி விருத்தம். ஸோ இந்த நூலும் பார்த்தீங்கன்னா விருத்தத்தால் தான் இயற்றப்பட்டிருக்கும். ஆனால் இது ஒரு சாதாரண நூல். நம்ம காப்பியம் கேட்டாங்கன்னா முதல் விருத்த காப்பியம் கேட்டாங்கன்னா சீவகசிந்தாமணி தான் வரும், இது வராது. ஸோ அந்த பாயிண்ட் நல்லா பார்த்துங்க. அதே மாதிரி நரி விருத்தம் எதனை பற்றி கூறுகிறது? ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நிலையாமை பற்றி தான் கூறுகிறது. இதுவும் நிலையாமை பற்றி தான் கூறுது. அடுத்து ஏழாவது வினா பாருங்கள், இன்பச்சுவை மிக்க இலக்கியம் இயற்ற முடியும் என்று நிறுவும் வகையில் இயற்றிய காப்பியம் தான் இந்த சீவக சிந்தாமணி. இன்பச்சுவை மிக்க இலக்கியமும் இயற்ற முடியும். அடுத்து எட்டாவது வினா பாருங்கள், திருத்தக்க தேவர் தமிழ் கவிஞர்களுள் அரசன் என்று போற்றியவர் யார்? திருத்தக்க தேவரை தமிழ் கவிஞர்களுள் அரசன். ஸோ யார் போற்றினா வீரமாமுனிவர் தான் போற்றிருப்பார். அடுத்து பாருங்கள் ஒன்பதாவது வினா, திருத்தக்க தேவரை ஜியு போப் எவ்வாறு பாராட்டுகிறார்? ஜியு போப் பார்த்தீங்கன்னா செந்தமிழ் காப்பியங்களில் சிறந்தது மட்டுமின்றி உலக மகா காவியங்களில் ஒன்றாகும் இது சீவக சிந்தாமணி. ஸோ ரெண்டு பேரும் பார்த்துங்க, திருத்தக்க தேவரை வீரமாமுனிவர் பாராட்டியது தமிழ் கவிஞர்கள் அரசன் என்று பாராட்டியிருப்பார். ஜியு போப் பார்த்தீங்கன்னா செந்தமிழ் காப்பியங்களில் சிறந்தது மட்டுமின்றி உலக மகா காவியங்களில் ஒன்றாகும். ஸோ ஜியு போப் பாராட்டியிருப்பார். அடுத்து பாருங்கள், காந்தோடு தத்தையார் இலம்பகம். ஸோ இதுக்கு இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு பாருங்க, காந்தர்வ தத்தையோட தந்தை பேர் கேட்டாங்கன்னா கழலுவேகன். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா வெள்ளிமலையின் வித்தியதர வேந்தன். வெள்ளிமலையின் வித்தியதர வேந்தன் இந்த கழலுவேகன். கழலுவேகனின் மகள் தான் காந்தர்வ தத்தை. காந்தர்வ தத்தையின் திருமணம் எங்கே நடைபெறும் என்று நிமித்திகர் கூறினார். ஸோ இப்போ தான் ராசமாதபுரம். இந்த ராசமாபுரம் பார்த்தீங்கன்னா ஏமகள். நமக்கு இப்போ 9th new book பார்த்தீங்கன்னா 9th new புக்கில் இருக்கும். இந்த ஏமாங்கத நாட்டு வளம்னு கொடுத்துருப்பாங்க ஸ்டார்டிங்கில். ஸோ அந்த நாட்டோட தலைநகரம் தான் இந்த ராசமாதபுரம். சாரி, ராசமாதபுரம் பார்த்தீங்கன்னா ஏமாங்கத நாட்டின் தலைநகரம். அடுத்து பாருங்கள், கழலுவேகன் தன் மகளை யாரிடம் ஒப்புவித்தான்? கழலுவேகன். ஸோ அந்த காந்தர்வ தத்தையின் அப்பா பார்த்தீங்கன்னா சீதத்தன் என்னும் வணிகரிடம் பார்த்தீங்கன்னா மகளை கொடுத்துருப்பாரு. கொடுத்து மேரேஜ் பண்ணி வைக்க சொல்லியிருப்பார். ஸோ என்ன ரீசன் போட்டிருப்பாங்கன்னா காந்தர்வ தத்தை யாழ்ப்போரில், ஸோ காந்தர்வ தத்தை யார் யாழ்ப்போரில் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி சீதத்தன் அலௌன்ஸ் பண்ணியிருப்பார். கொடுப்பேன் என்று முரசறிவித்தவன் தான் இந்த சீதத்தன். அடுத்து ஆறாவது வினா பாருங்கள், காந்தர்வ தத்தைக்கு நிகராக யாராலும் யாழ் இசைக்க இயலாமல் கழிந்த நாட்கள். ஸோ இந்த போட்டி ஆரம்பிக்கப்பட்ட நாள்லேருந்து ஒரு 6 நாட்கள் பார்த்தீங்கன்னா யாராலையுமே ஜெயிக்க முடியல. ஸோ அவங்க தான் லீடிங்கில் இருந்தாங்க. அடுத்து ஏழாவது வினா பாருங்கள், காந்தர்வ தத்தையின் தோழி. காந்தர்வ தத்தையின் தோழி வீணாபதி. இதுவே சீவகனின் தோழன் கேட்டாங்கன்னா நகுலன். காந்தர்வ தத்தையின் தோழி வீணாபதி, சீவகனின் தோழன் நகுலன். அடுத்து பாருங்கள், சீவகனை எடுத்து வளர்த்தவர். சீவகனை எடுத்து வளர்த்தவர் கந்துக்கடன் என்ற வணிகன். அடுத்து பாருங்கள், சீவகனுக்கு பல்வேறு கலைகளை கற்றுக் கொடுத்தவர். சீவகனுக்கு பல்வேறு கலைகளை கற்றுக் கொடுத்தவர் அச்சநந்தி. யாழில் உள்ள குற்றத்தை அறிந்தவன். ஸோ யாழில் உள்ள குற்றத்தை அறிந்தவன் பார்த்தீங்கன்னா சீவகன். ஸோ பார்த்தீங்கன்னா அவரோட யாழ், அவர் வாசிக்கும் போது யாழில் இருக்க குற்றத்தை அவர் கண்டுபிடிச்சிருப்பார். ஒரு யாழோட நரம் பார்த்தீங்கன்னா கட்டாயிருக்கும். அடுத்து பாருங்கள், சீவகனால் யாழ் போட்டியில் தோற்கடிக்கப்பட்டவள் காந்தர்வ தத்தை. ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா தோற்கடித்து மேரேஜ் பண்ணியிருப்பார். அடுத்து 13வது வினா பாருங்கள், சீவகன் யாழ் இசைப்பது எதனை ஒத்திருந்தது? சீவகன் யாழ் இசைப்பது பார்த்தீங்கன்னா பருந்தும் நிழலும் போல பாட்டும் யாழ் இசையின் கூட்டும் ஒத்திருந்தன. பருந்தும் நிழலும் போட்ட பாட்டும் யாழ் இசையின் கூட்டும் ஒத்திருந்தன. அடுத்து நம்ம ஏமாங்கத நாட்டு வளம் பார்ப்போம். ஏமாங்கத நாட்டு வளம் இலக்க இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் பார்ப்போம். 9th new புக்கில் நமக்கு இருக்குது. செல்வமே போல் நிறுவி தேர்ந்த நூல் கல்வி சேர் மாந்தரின் இறைஞ்சி காய்த்தவை இவ்வடியில் இடம்பெற்ற நூல். சரி பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி. ஸோ இந்த செல்வமே போல் தலை நிறுவி தேர்ந்த நூல் கல்வி சேர் மாந்தடி இறைஞ்சி காய்த்தவை. அந்த நெற்பயிர் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் அந்த கதிர் விட்டு வளர்றது பார்த்தீங்கன்னா ஒரு திமிராக நிற்கிற மாதிரி இருக்கும் அந்த கதிர். அதுவே முற்றியதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா சாஞ்சு நிற்கும். ஸோ அது பார்த்தீங்கன்னா இந்த பண்புள்ளவர் பார்த்தீங்கன்னா பெற்ற செல்வம் போல் நிறுவி தேர்ந்த நூல், செல்வமே போல் தலை நிறுவி தேர்ந்த நூல். ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா வளைஞ்சிருக்குன்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அடுத்து என்ன பாருங்கள், உள்ளம் இல்லவருக்கு ஊர்தோறும் உய்த்தூராய் வெள்ளம் நாடு மடுவி விரைந்த நூல். ஸோ இவ்வடியில் இடம்பெற்ற நூல் பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி.
அடுத்து என்ன பாருங்கள், ஏமாங்கத நாட்டின் தலைநகர். ஸோ இந்த ஏமாங்கத நாட்டின் தலைநகர் பார்த்தீங்கன்னா ராசமாபுரம். ராசமாபுரம் தான் இந்த ஏமாங்கத நாட்டின் தலைநகர். அடுத்து என்ன பாருங்கள், நற்றவம் செய்வார்க்கு இடதவம் செய்வார்க்கு அஃது இடம். நட்பொருள் செய்வார்க்கும் இடப்பொருள் செய்வார்க்கும் அஃது இடம். ஸோ நீங்கள் பாடலடி இடம்பெறும் நூல் சீவகசிந்தாமணி. நற்றவம் செய்வார்க்கும் இடத்தவம் செய்வார்க்கும் அஃது இடம், நட்பொருள் செய்வார்க்கு இடப்பொருள் செய்வார்க்கும் அஃது இடம். பாடலடி இடம்பெறும் நூல் சீவகசிந்தாமணி. இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த 9th new புக்கில் இருக்குது, ஏமாங்கத நாட்டின் வளத்தில் இருக்கும். அடுத்து பாருங்கள், சொற்பொருள். விண் என்பதன் பொருள் நமக்கு தெரியும் வானம். வரை. ஸோ இந்த வரை பார்த்தீங்கன்னா நிறைய டைம் எக்ஸாமில் கேட்டிருப்பாங்க. வரை பொறுப்பு. ஸோ அதான் பார்த்தீங்கன்னா மலையில் தான் வரும். வரை பொறுப்பு என்பதன் பொருள் மலை. அடுத்து பாருங்கள், ப்ரீவியஸ் இயர் எக்ஸாமில் கேட்கப்பட்ட வினாக்கள் பார்ப்போம். So the last topic, previous year எக்ஸாமில் கேட்கப்பட்ட வினாக்கள் பார்த்தா கம்ப்ளீட் ஆகிடும். சரியான விடையை தேர்க. ஸோ 4 பாயிண்ட் இருக்குது, இல்லை சரியான விடை எதுன்னு பாருங்கள். 4 பாயிண்டில் சரியான விடை எதுன்னு பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள், அப்படியே பார்த்துருவோம். சீவக சிந்தாமணி இயற்றிய திருத்தக்க தேவர் சோழ அரச மரபினராய் இருந்து துறவரம் பூண்டவர். ஸோ ஆல்ரெடி பார்த்துருந்தோம் இவர் சோழ அரச மரபினர்னு. ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா சரிதான். சீவக சிந்தாமணி இயற்றிய திருத்தக்க தேவர் சோழ அரச மரபினராக இருந்து துறவரம் பூண்டவர் என்பது சரிதான். அடுத்து செகண்ட் பாயிண்ட் பாருங்கள். சிந்தாமணியே விருத்தத்தில் அமைந்த முதல் தமிழ் பெருங்காப்பியம். சிந்தாமணியே விருத்தப்பா. ஸோ ஆல்ரெடி பார்த்துருந்தோம், விருத்தப்பாவை இயற்றப்பட்ட முதல் பெருங்காப்பியம் சீவக சிந்தாமணி. ஸோ இரண்டாவது பாயிண்ட்டும் பார்த்தீங்கன்னா சரிதான். அடுத்து மூணாவது பாயிண்ட் பாருங்கள். திருத்தக்க தேவர் நரிவிருத்தம் என்னும் நிலையாமை நூல் ஒன்றையும் இயற்றியுள்ளார். நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், இதுவும் பார்த்தீங்கன்னா சரிதான். ஸோ முதல்ல இயற்றப்பட்ட நூல் நரிவிருத்தம் தான், இது நிலையாமை பற்றி கூறும் என்பதும் சரிதான். அடுத்து லாஸ்ட் பாயிண்ட் பாருங்கள். சீவக சிந்தாமணி 12 கலம்பகங்களையும் 2000 பாடல்களையும் கொண்டது என்பது தவறு. இது பார்த்தீங்கன்னா மொத்தம் 13 இளம்பகம் தான் பார்த்தோம், கலம்பகம் கிடையாது, இதுவும் தவறு. ஸோ பார்த்தீங்கன்னா 3 பாயிண்ட் தவறாக இருக்குது. 12 என்பதும் தவறு, கலம்பகம் என்பதும் தவறு, 2000 பாடல் என்பதும் தவறு. 13 இளம்பகங்கள் வரும், கலம்பகமே வராது, 2000 பாடல் வராது, 3145 பாடல் பார்த்தோம். ஸோ ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம், நீங்கள் ஒன் டைம் படிச்சிங்கனாலே போதும். அடுத்து பாருங்கள், மணநூல் என புகழ் பெற்றது. ஸோ ஆல்ரெடி பார்த்தோம், மணநூல் என அழைக்கப்படுவது சீவக சிந்தாமணியின் சிறப்பு பெயர். அடுத்து பாருங்கள், சிந்தாமணி என்று அழைக்கப்பட்டவர். சிந்தாமணி என்று அழைக்கப்பட்டவர் சீவகன். அதாவது அவங்க தாய் பார்த்தீங்கன்னா இசையை சீவகன் என்ற சிந்தாமணி என்று தான் அழைத்திருப்பாங்க. அடுத்து பாருங்கள், சூழ்ந்து மாமயி லாடி நாடகம் துல குருத்தனவே இடம்பெற்றுள்ள காப்பியம் என்ன? சூழ்ந்து மாமயிலாடி நாடகம் துல குருத்தனவே இடம்பெற்றுள்ள காப்பியம் சீவக சிந்தாமணி. ஸோ இந்த பாயிண்ட் நல்லா பார்த்தீங்கன்னா, சூழ்ந்து மாமயிலாடி நாடகம் துல குருத்தனவே. அடுத்த வினா, பொருத்தமான விடையை தேர்ந்தெடு. ஸோ பொறுத்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நிறைய டைம் நமக்கு எக்ஸாம்லேயே கேட்டிருக்காங்க இந்த பொறுத்துக்க. சிறுபஞ்ச மூலம் பாருங்களேன். சிறுபஞ்ச மூலம் இது ஒரு அற இலக்கியம். ஸோ 18 கீழ்கணக்கு நூலில் வரும், நமக்கே தெரியும். சிறுபஞ்ச மூலம் வந்து 18 கீழ்கணக்கு நூலில் வரும். இது வந்து காரியாசான் ஏற்றிருப்பார்.
ஸோ இது வந்து அற இலக்கியம், அறநூலில் வரும். அடுத்து பாருங்கள் குடும்ப விளக்கு. இது பார்த்தீங்கன்னா தற்கால இலக்கியம். குடும்ப விளக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு பாரதிதாசன் ஏற்றிருப்பார். இது தற்காலத்தில் ஏற்றப்பட்ட நூல், அதனால் இது தற்கால இலக்கியத்தில் வரும். அடுத்து சீவக சிந்தாமணி பாருங்கள், இது ஒரு காப்பிய இலக்கியம். ஸோ ஆல்ரெடி பார்த்தோம், சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காப்பிய இலக்கியம். அடுத்து குறுந்தொகை பாருங்களேன், இது வந்து மத சார்பே கிடையாது. ஸோ அந்த மதங்கள்லாம் வர்றதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் சங்க காலத்தில் இயற்றப்பட்ட ஒரு காப்பியம். அதனால் குறுந்தொகை சங்க இலக்கியத்தில் வரும். ஸோ ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்த டாபிக் பாருங்கள், பொறுத்துக. 56வது வினாவா? சரி, பொறுத்துக பாருங்கள். ஒரு பக்கம் புலவர் கொடுத்துருக்காங்க, இன்னொரு பக்கம் நூல் கொடுத்துருக்காங்க. இரண்டையும் பொறுத்த சொல்லியிருக்காங்க. உமறு புலவர், உமறு புலவர் இயற்றிய நூல் வந்து முதுமொழி மாலை வரும். உமறு புலவர் இயற்றியது முதுமொழி மாலை. கம்பர் இயற்றியது ராமாயணம் வரும். ஸோ இங்கே ஆப்ஷன் நம்ம கம்பர் இயற்றிய ராமாயணம் இல்லை. சிலை எழுதுவது, ஸோ இந்த ஏர் எழுபது சிலை எழுபதெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்பர் இயற்றிய நூல் வரும். அடுத்து திருத்தக்க தேவர், திருத்தக்க தேவர் இயற்றியது நரி விருத்தம். ஸோ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நரி விருத்தம் தான் இயற்றிருப்பார். நிலையமைப்பட்டு நரி விருத்தம் இயற்றிருப்பார். அது விருத்தப்பா பார்த்துருந்தோம். அடுத்து வீரமாமுனிவர். ஸோ இயற்றிய இலக்கண நூல் பார்த்தா தொன்னூல் விளக்கம். தொன்னூல் விளக்கம் என்பது ஒரு இலக்கண நூல். ஸோ இதை இயற்றியவர் வீரமாமுனிவர். அடுத்து பாருங்கள் மணநூல். மணநூல் என அழைக்கப்படுவது சீவக சிந்தாமணி. அடுத்து பாருங்கள் மணநூல் நூலின் ஆசிரியர் திருத்தக்க தேவர். ஸோ மணநூல் தான் நிறைய டைம் எக்ஸாம் கேட்டிருக்காங்க. அடுத்து என்ன பாருங்கள், சீவக சிந்தாமணியின் உட்பிரிவு. ஸோ ஆல்ரெடி பார்த்துருந்தோம், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சீவக சிந்தாமணி உட்பிரிவு இளம்பகம். அதே மாதிரி காதை பார்த்துருந்தோம். காதை பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்துக்கு வரும், மணிமேகலைக்கும் வரும். 30 காதைகள் ரெண்டுக்கும். அடுத்து பாருங்க காண்டம். ஸோ காண்டம் பார்த்தீங்கன்னா நமக்கு சிலப்பதிகாரத்துக்கு வரும், ஆனால் மணிமேகலைக்கு காண்டம் கிடையாது. அது எக்ஸாம்லேயே கேட்டிருக்காங்க. சிலப்பதிகாரத்துக்கு தான் காண்டம் வரும், மணிமேகலைக்கு காண்டம் வராது. சிலப்பதிகாரத்துக்கு வந்து 3 காண்டங்கள் வரும், இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. மணிமேகலைக்கு பார்த்தீங்கன்னா அந்த உட்பிரிவு மட்டும்தான் இருக்குது, படலம் காதைகள் மட்டும்தான் 30 காதைகள் வரும். அதே மாதிரி காண்டம் பார்த்தீங்கன்னா கம்பராமாயணத்துக்கு வரும். ஸோ அடுத்து பாருங்கள் படலம். ஸோ இந்த படலம் பார்த்தீங்கன்னா நமக்கு கம்பராமாயணத்துக்கு வரும். ஸோ இதெல்லாம் பார்த்து இந்த உட்பிரிவு பெரும்பிரிவு நல்லா பார்த்து வச்சுங்க, எக்ஸாமில் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அடுத்து பாருங்கள் பொறுத்துக. ஸோ நூல்களின் சிறப்பு பெயர், ஒரு பக்கம் நூல் கொடுத்துருக்காங்க, இன்னொரு பக்கம் ஒரு சிறப்பு பெயர் கொடுத்துருக்காங்க. இரண்டையும் பொறுத்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் ஏ பாருங்கள், சிலப்பதிகாரம். ஒரு சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா குடிமக்கள் காப்பியம். அதில் ரீசன் பார்த்தீங்கன்னா குடிமக்களை வச்சு ஃபஸ்ட்டு ஒரு காப்பியம் பண்ணியிருப்பாங்க தமிழ்நாட்டில். ஸோ அதனால தான் இந்த குடிமக்கள் காப்பியம். சீவகன் சாரி பார்த்துருப்போம் நம்மளே, இந்த கோவலன் கண்ணகி. ஸோ அவங்க வரலாற்றை முதன்மைப்படுத்தி போயிருப்பாங்க. ஸோ அவங்களோட வரலாற்றை தான் பேஸ் பண்ணி எடுத்திருப்பாங்க காப்பியமே. சிலப்பதிகாரம் வந்து ஒரு குடிமக்கள் காப்பியம். அடுத்து பாருங்கள் மணிமேகலை. இது வந்து சீர்திருத்த காப்பியம்னு அழைக்கப்படுது. இந்த பசுவை பற்றி குறிப்பிட்டிருப்பாங்க, அறத்தை பற்றி குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ அதனால் சீர்திருத்தம் பண்ண மாதிரி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சீர்திருத்த காப்பியம் என அழைக்கப்படுவது மணிமேகலை. அடுத்து பாருங்கள் சீவக சிந்தாமணி. ஸோ இது பார்த்தீங்கன்னா வர்ணனை காப்பியம், இயற்கை வர்ணனை அதிகமாக காணப்படும். ஆனால் இது வர்ணனை காப்பியம்னு அழைக்கப்படுவது சீவக சிந்தாமணி. இயற்கை தவம் எனவே பார்த்தீங்கன்னா நமக்கு திருவிக்க அதை போட்டிருப்பார், இயற்கை தவம் சீவக சிந்தாமணி. அடுத்து பாருங்கள் குண்டலகேசி. ஸோ இது பார்த்தீங்கன்னா சொற்போர் காப்பியம். சொற்போர் காப்பியம் என அழைக்கப்படுவது குண்டலகேசி.
அடுத்து என்ன பாருங்கள், முக்தி நூல் என அழைக்கப்படுவது. முக்தி நூல் சிலப்பதிகாரம். மனநூல் முக்தி நூல் கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரம். அடுத்து என்ன பாருங்கள், ஸோ அதிகமாக நம்ம எக்ஸாமுக்கு எது நூல் பொறுத்து, இந்த நூல் கொடுத்து பொறுத்துக்க தான் கேட்குறாங்க. நூல் ஒரு பக்கம் நூலாசிரியர். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள், மணிமேகலை சிதலிதாத்தனார், சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர், குண்டலகேசி நாதகுத்தனார். அடுத்து என்ன பாருங்கள், சைவராக இருந்து சமண காப்பியமான சீவக சிந்தாமணிக்கு உரை எழுதியவர். ஸோ ஆல்ரெடி பார்த்துருந்தோம், சீவக சிந்தாமணிக்கு உரை எழுதியவர் நச்சினார்க்கினியர். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ஒரு சைவ மதத்தை சார்ந்தவர். ஆனால் சமண காப்பியமான சீவக சிந்தாமணிக்கு உரை எழுதியிருப்பார். அடுத்து என்ன பாருங்கள், மனநூல். ஸோ திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகுது. மனநூல் என அழைக்கப்படுவது சீவக சிந்தாமணி. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ ஏகப்பட்ட டைம் பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதனால தான் திரும்ப திரும்ப நான். அடுத்து என்ன பாருங்கள், is a prince among the Tamil poets. Tamil கவிஞர்களின் இளவரசன். தமிழ் கவிஞர்களின் இளவரசன் என்று வீரமாமுனிவர் யாரை பாராட்டியிருப்பார்? ஸோ ஆல்ரெடி பார்த்தோம், திருத்தக்க தேவர் தான் பாராட்டியிருப்பார். தமிழ் கவிஞர்களின் இளவரசன் என்று வீரமாமுனிவர் பாராட்டியவர் திருத்தக்க தேவர். அடுத்து என்ன பாருங்கள், பொறுத்துக. ஒரு பக்கம் நூல், இன்னொரு பக்கம் புலவர்கள். பெரிய புராணத்தை இயற்றியவர் வந்து சேக்கிழார். பெரிய புராணம் வந்து சேக்கிழார் இயற்றியிருப்பார். ராமாயணம் ஸோ ஆல்ரெடி பார்த்தோம்னா கம்பர் இயற்றியிருப்பார். சீரா புராணம் உமறு புலவர் இயற்றியிருப்பார். சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர். ஸோ அவ்வளோதான், கொஸ்டின்ஸ்லாம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இதோட கம்ப்ளீட் ஆகிடுச்சு.